சொன்னார்கள். அந்த ரம்யத்தோடு இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பிக்கலாம். இன்று முதலாவதாக நமக்கு தரக்கூடிய மேடம் வந்து இவங்க கற்பகம் என்று பெயர். இவங்க இவங்க இன்னைக்கு வந்து முன் பஞ்சகோஷங்களை பற்றி மிக அழகாக நமக்கு எடுத்து உரைப்பார்கள்.
முப்பத்தி நாலா?
அதற்கு பிறகு உங்களுடைய ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை நம்ம கேட்டுக்கொண்டு தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் வணக்கம்.
வந்திருக்கிற எல்லா பெருமக்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எடுக்க போகிறது வந்து பஞ்சகோஷ விவேகம். இப்போதான் நான் ஃபஸ்ட் டைமாக கிளாஸ் எடுக்கிறேன். இந்த ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் நான் சொல்கிறதுல ஏதாவது முன்ன பின்ன தவறு இருந்துச்சுன்னா நீங்களே என்னை சுட்டி காட்டி என்னையும் திருத்தி வந்திருக்கிறவங்களையும் தெளிவுபடுத்திடுங்க, சரிங்களா?
சுவாமியே சொல்றாரு, கல்கண்டு தான் சொல்றாரு. ஒன்று மண்ணால் இல்லை, பூரா கல்கண்டு போடுங்க.
சரி சரி சரி. இப்போ பார்க்க போகிறது வந்து பஞ்சகோஷ விவேகம். இதுல பஞ்ச அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம், கோஷம் அப்படின்னா திரை சொல்லிக்கலாம், இல்லைன்னா ஒரு குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம், கருவறை இருக்குது, உள்ள வந்து லிங்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து பூஜை நேரத்துல என்ன செய்வாங்க, திரைய போட்டுருதாங்க. அதுக்கப்புறம் உள்ளார என்ன செய்வாங்கன்னா அந்த லிங்கத்தை நல்லா குளிப்பாட்டி என்னெல்லாம் வைக்கணுமோ வச்சு பூ வச்சு வாசனை திரவியங்கள்லாம் வச்சு இடத்த எல்லாத்தையும் நீட் பண்ணி ஆஹ் தீப ஒளியினை ஏற்றி வச்சுட்டு கரெக்டான அந்த சமயம் வரும்போது என்ன செஞ்சிருவாங்க, திரையை நீக்கிடுவாங்க. அப்போ நமக்கு எப்படி தெரியும், அங்க இருக்கிற சுவாமி அப்படியே பளிச்சுன்னு தெரியும் இல்லைங்களா? அந்த வெளிச்சம் நமக்கு அப்படியே காட்டி கொடுத்துருது. சரி, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டோம். திருப்பி மறுநாளும் நான் அதே கோயிலுக்கு வரேன், அதே டைம்ல வரேன், லைன்ல நிக்கிறேன், திரைய போட்டாங்க. இப்போ உங்களுக்கு டவுட் வருமா, உள்ள இருக்கிறது வேலா இருக்குமா, இல்ல ஒரு முகமா இருக்குமா, இல்ல ஒண்ணுமே இல்லாம வெட்ட வெளியா இருக்குமான்னு உங்களுக்கு டவுட் வருமா? வராது. ஏன் வராதுன்னா முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதை தெரிய வச்சுட்டோம். அதே மாதிரிதான் உள்ள இருக்கிற அந்த நான் யாருங்கிறத அந்த தீப ஒளி மாதிரி குருவோட அருளும் குருவோட போதனையும் ஒரு தடவை நமக்கு தெளிவு காட்டிடுச்சுன்னா அதுல எந்தவித குழப்பமும் எப்பவுமே வரவே கூடாது. உள்ள உள்ள நானுங்கிற தெளிவு தெரிஞ்சிட்டுனா எவ்வளவு கஷ்டம் வரட்டும், என்ன சூழ்நிலை வரட்டும், அதுல நான்கிற மாற்றம் நமக்கு வருமா? மறுநாள் கோயிலுக்கு போனா உள்ள உள்ள சாமி ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுமா? ஏற்படாது. அதோட தன்மை அதுதான், அது அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த குழப்பத்தை நம்ம நீக்கிட்டு இன்னைக்கு நம்ம யாருங்கிறத தெளிவா கண்டுபிடிச்சி அறிவில வச்சுட்டு தான் இன்னைக்கு நம்ம போகணும். இது நம்ம சாகிற வரைக்கும் வரையே கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம அப்பவே மோட்சம் அடைய போறோம்னு அர்த்தம். ஓகேங்களா? இது என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு குழப்பம் இருக்குது, அது எதை தான் குழப்புது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பஞ்ச கோஷம் வந்து எதை குழப்புது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் யாருங்கிற தெளிவு இல்லாம குழப்புது. இப்போ நம்ம நார்மலா நம்ம யாருன்னு கேட்டா என்ன சொல்வோம்? நம்ம பேர் சொல்வோம், இவங்களோட மனைவி, எனக்கு இந்த அம்மா அப்பா இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்போ உண்மையிலே அதுதான் நானாங்கிற குழப்பம் நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் வருது இல்லையா? அந்த குழப்பம் தான் இது மறைக்குது. எந்த நானுன்னு தெரியாம மறைச்சி வச்சிருக்கு. ஓகேங்களா? அது எப்படிப்பட்டதா இருக்குங்கிறத தன்மைகளை நம்ம இப்ப பார்க்க போறோம். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அந்த நானுங்கிறத கண்டுபிடிக்க போறோம். எதை மறைச்சிருக்குன்னா இந்த கோஷங்கள் மறைச்சி இருக்குது. அஞ்சு விதமான மறைப்பு மாதிரி தெரியுது. ஆக்சுவலி அது மறைப்பு இல்லை. அது என்னங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம்.
அருமை கற்பகம். வெல் பிகின் சூப்பராக பண்ணுறீங்க. போடுங்க.
உம் சரி, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள். டவுட்னா அப்படியே கேளுங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து தெளிவுபடுத்திடுங்க. இப்போ ரெண்டு
குரு வர்றோம்.
சரி, இப்போ ரெண்டு தங்க வளையலை எடுத்து இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் ரெண்டு தங்க வளையல் எடுத்திருக்குது. இதுலயும் டிசைனா இருக்குது, இதுலயும் நல்ல டிசைன் இருக்குது, இதுலயும் கல் வச்சிருக்கு, இதுவும் கல் வச்சிருக்கு. பார்க்க ஒரே மாதிரி இருக்குதா? இதுல லேசா கிராக் விழுந்திருக்கு. இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் அங்கங்க மடிப்புகள், தேய்மானங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இது புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? அப்போ இந்த தங்கத்தை நீங்க பிரச்சனைன்னு சொல்வீங்களா? இந்த இடத்துல தானே பிரச்சனை இருக்குது. அப்ப இதை நாமன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம்ல. இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுல? எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை தான் நம்ம இருக்கிறோம். இதை நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? இதை நானு நானு நம்ம ஏத்திட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்ல வந்தேன். ரெண்டுமே இந்த ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுமே தங்க வளையல், இது ரெண்டுமே ஒரே டிசைனு. ஆனா பிரச்சனை இங்க இருக்குது, உடையுது, கொஞ்சம் தேஞ்சிருக்கு, கல்லெல்லாம் விழுந்திருக்கு. ஓகேங்களா? இது புரிஞ்சிச்சா? சரி, இதை எப்படி விளக்கலாம்னா அஞ்சு விதமான ஒரு திரை மறைப்பு இருக்குல்ல, நம்ம யாருன்னே கண்டுபிடிக்கவே விட மாட்டேங்கி. தினந்தோறும் லைஃப்ல இங்க இருக்கும்போது நல்லா இருக்கு, வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போய் இறங்குனாதான் தெரியும் என்ன அடுத்து என்ன பிரச்சனை காத்துட்டு இருக்கு. அப்ப இந்த கோஷம்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குமா? அட போங்க, அங்க சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு அங்க வரும்போதெல்லாம் ஞாபகம் இல்லை, எனக்கு இதுதான் ஞாபகம் இருக்குன்னு முன்னாடி வந்து நிக்குதுல. அது என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல அன்னமய கோஷம். ஃபர்ஸ்ட் சாப்பாடு தானே நமக்கு முக்கியம். சாப்பிட்டு வந்தாதானே இப்பெல்லாம் கிளாஸ் கவனிக்க முடியுது. பசிச்சா நம்மளால கவனிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை. சோ இந்த சாப்பாடு நமக்கு அப்படியே உடலா மாறி இருக்கு. எப்படி கருவுல இருக்கும்போது சாப்பாடு எங்கிருந்து வந்துச்சு? ஆஹ் அம்மா கிட்ட வயித்துல இருந்து தொப்புள் வழியா அவங்க சாப்பிடுறது எல்லாமே வருது, சேருது. ஒரு செல்லா தான் இருக்குது ஆக்சுவலா, இல்லைங்களா? எக்ஸ் ஒய் இல்ல ஏதோ ஒண்ணு சேர்ந்து விந்து செல் இதெல்லாம் சேர்ந்து கருமுட்டையோட சேரும்போது ஒரு செல்லா இருக்குது. ஆனா வளர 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 குழந்தையா வடிவெடுக்குது. உள்ள அத்தனை உறுப்புகளும் இருக்குது. வெளியில வர்றோம், பிறக்கிறோம், அப்படியே பிறந்த மணிக்கவா நம்ம இருக்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம், அப்படியே வாலிப பருவத்துக்கு வர்றோம், அப்படியே வயசாகுது. அப்ப எத்தனை மாற்றங்கள் இருக்கு நமக்குள்ள. அப்போ இந்த சாப்பாடு சாப்பிட்டு உடலா மாறி இருக்குன்னா அது அப்படியே தானே இருந்திருக்கணும். பிறந்தப்போ எப்படி இருந்தோமோ அதே அழகோட இருக்கிறோமா?
இல்ல. அதே செல்லோட இருக்கிறோமா? இல்ல. ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது மாறிடுது, வயசாகும் போது தோல்லாம் சுருங்கிடுது. கரெக்டா? அந்த தோலுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒண்ணு செவப்பா இருக்கு, ஒண்ணு கருப்பா இருக்கு, ஒண்ணு குண்டா இருக்கு, ஒண்ணு ஒல்லியா இருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனை இந்த உடல்ல இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நாமளா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனா நாம நினைச்சிட்டு இருக்கோம், அப்படிதானே? இப்ப நம்ம உடம்பு குண்டா இருக்கு, ஏமா உடம்பு குறை அப்படின்னா, அச்சோ நான் ரொம்ப குண்டா இருக்கேனே, போடு எக்ஸசைஸ டெய்லி காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, சாப்பாட்டை குறை, எதையோ ஒண்ணு செய்யறோம். அது மாறிக்கிட்டே இருக்குது இல்ல. சரி நீ குண்டா இருக்குன்னு சொல்லிட்டா ஒல்லி ஆயிட்ட, ஒல்லியானா நீ திருப்தியா இருக்கியா? அடுத்து வருவான், ஏமா இப்படி உடம்பு தேஞ்சு போயிருக்கு, ஏதாவது சுகர் கிகர் இருக்கான்னு போய் செக் பண்ணுமா அப்படிமா. கரெக்டா? அப்போ அதுல மாற்றம் நிகழ்ந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒண்ணு செஞ்சு அது நிறுத்தி மன திருப்தி அடைஞ்சு முடியுதான்னு பார்த்தா இந்த உடல்ல இருக்கா? நீங்களே சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. இல்ல வாய்ப்பே இல்லை. இல்ல அப்ப இந்த உடல் நாமளா? இப்போ இந்த உடலை முடிச்சுட்டு நான் பிராணனுக்கு போகும்போது உங்க மனசுல என்ன இருக்கணும்? என்ன நடந்தாலும் இந்த உடல் நான் அல்லங்கிற தெளிவு கண்டிப்பா இருந்தே ஆகணும். இங்க இருந்து போகும்போது அந்த தெளிவோட தான் போகணும். சோ இந்த உடல்ல நடக்கக்கூடியது எதுவுமே நாம் இல்லை, புரிஞ்சுச்சா? ஆனா அதுக்கு ஏன் நம்ம இவ்வளவு மெனக்கிடுறோம்? இப்போ சினி ஸ்டார்லாம் பாத்தீங்கன்னா அப்படி நகையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? மற்ற பெண்கள்லாம் பார்த்தோம்னா அப்படி பியூட்டி பார்லரு, கல்யாண வீட்டுல பார்த்தா தெரியும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஜிகு ஜிகுன்னு போட்டிருக்காங்க. அப்போ அது நிலையானதுன்னா சாயங்காலம் வரைக்கும் அதே மேக்கப்போட தானே இருக்கணும். மூஞ்ச கழுவி பார்த்தா என்னடா இது ஏன் ஒய்ஃபா அப்படின்னு ஹஸ்பண்டே கேட்பாங்க, அப்படிதானே? அவ்வளோ மேக்கப் போட்டிருக்க, தெய்வம் என் பொண்டாட்டி தானானு மூஞ்ச கழுவுன பிறகுதான் தெரியுது. அப்புறம் ஏன் போட்டு அதுக்கு அவ்வளோ மெனக்கிடணும்? ஒரு அழியக்கூடியது தானே. அப்போ அதுக்கு அவ்வளோ மெனக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அதுக்காண்டி நான் மெனக்கிட வேண்டாம்னா ஆஹ் உடல் தான் நான் இல்லை இல்லை அதுலதான் எல்லா மாற்றமும் இருக்குன்னு அப்படி ஹாயா இருக்க முடியுமா? இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் பிறந்துட்டேன், நம்ம மஞ்சு அவர்கள்லாம் சொன்ன மாதிரி பாவம் புண்ணியெல்லாம் கலந்து மனித இது கிடைச்சிடுச்சு. எதுக்கு கிடைச்சிச்சு? இந்த ஞானத்துக்கு கிடைச்சிச்சு. மோட்சம் எனக்கு வேணும், என்ன மாதிரியே நான் மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உடல் ஆரோக்கியம் வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா வேணும். அப்ப அதுக்கு தகுந்த நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க, அதுக்கு தேவையான எக்ஸசைஸை பண்ணுங்க, அதுக்கு தேவையான மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா அதை என்ன செய்யக்கூடாது, அபிமானம் வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது கிளியர் ஆயிடுச்சு உங்களுக்கு? இந்த ஜுவல்ஸ் போட்டா தான் இருப்பேன், மோதிரம் போட்டாதான் இருப்பேன், செருப்புலாம் இவ்வளோ ரூபாய்க்கு போட்டா தான் நான் போவேன், ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸு போட்டாதான் இருப்பேன்லாம் இல்லை. நான் குருவை டெய்லி பார்க்கணும், குருக்கு சேவை செய்யணும், நான் ஞானத்தை கத்து முக்தி அடைஞ்ச மாதிரி எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொடுக்கணும்னா அது வரைக்கும் என் உடம்பு எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமானதா இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன தேவையோ செஞ்சுக்கலாம். நான் உடல் இல்லைங்கிறதுக்காண்டி அதை அப்படியே அனாத்தமா விட்டுட்டு போக முடியாது இல்லைன்னு யாருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு இருக்கலாம். ஆனா அது நான் அல்லங்கிற தெளிவோட இருக்கணும். பல்லு விளக்கிட்டோம் பல்லு நானும் நம்ம நினைக்க போறது இல்லை, அப்படிதானே? அது ஒரு கடமையா செஞ்சுட்டு போற மாதிரி டெய்லி குளிக்கிறது, இந்த உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறது, நான் ஞானத்துக்கு என்னென்ன படிக்கிறதுக்கு எனக்கு கண்ணு நல்லா தெரியணும், காது நல்லா கேட்கணும், என் உடம்பு நல்லா சாப்பிட்டாதான் ஜீரணமாகி உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அந்த ஒரு ஞானத்துக்காக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த உடலை மெயின்டைன் பண்ணிக்கலாமே தவிர இந்த உடல் வந்து நான் கிடையவே கிடையாது. இது உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? எரிஞ்சு சாம்பலா போயிரும் ஒரு நேரம், திருப்பி அது வரையே வராது இல்லையா? அடுத்ததுதான் போகும், திரும்பவும் அது எரிஞ்சு சாம்பலா தானே போக போகுது. அதுக்கு அந்த அபிமானம் வைக்க கூடாது. ஞானத்துக்காக என்ன செய்யணுமோ அதை மட்டும் இந்த உடலுக்கு செஞ்சா போதும். இப்ப இந்த உடல் நானான்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? கண்டிப்பா நான் இல்லை. எப்போ கேட்டாலும் சரி, இப்ப வீட்லயே பிரச்சனை இருக்கு, அஹ் யாரோ தெரிஞ்சவங்க இறந்துட்டாங்க, உட்காந்து அழுதுட்டு இருக்கோம்னாலும் நம்ம மைண்ட்ல என்ன இருக்கணும்? இந்த உடல் நான் இல்ல, அந்த உடல் எல்லாத்துலயும் இருக்கிறோம். ஆனா இதுல நம்ம என்ன செய்யல, இந்த உடல் நான் இல்லைங்கிற தெளிவு எப்பனாலும் இருக்கணும். அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் மாறவே கூடாது. இது ஓகே ஆச்சா? ஓ ஆமா, தலை வலிக்குது சார்னா நான் வலிக்கிறேன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, என்னடா பைத்தியக்காரங்க வந்திருக்காங்கிற மாதிரி அவனே யோசிப்பான். அதுக்காண்டி நம்ம போய்க்கலாம், அதை கிளியர் பண்றோம். ஆனா எதுக்காண்டி கிளியர் பண்றோம்? இந்த ஞானத்துக்காக மட்டும்தான். நம்ம எதை செஞ்சாலும் ஒன்னே ஒரு குறிக்கோள் தான், என்னது? ஞானம் தேவை. அதுக்கு மோட்சம் அடையணும், நம்மள மாதிரி மத்தவங்களுக்கும் சொல்லணும். அதை மட்டும் மெயினா வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காவே எல்லாமே அழிஞ்சு போயிரும். ஓகேங்களா? இந்த உடல் கிளியர் ஆயிடுச்சா? சரி, அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா பிராணமயம். சரி, இந்த உடல் தான் ஜடம்னு சொல்லிட்டீங்க, இருப்பிடம்னு சொல்லிட்டீங்க, அது நான் இல்ல, அழிஞ்சு போகுது. சரி, இந்த உடலுக்கே எதுடா சக்தி கொடுக்குது அப்படின்னு யோசிச்சா என்ன இருக்குது? பிராணன். நான் நல்லா போவாங்கல்ல வாக்கிங்கு, மூச்சு வாங்க வாங்க போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணும், உள் மூச்சை எடு வெளி மூச்சை எடு, சரி எல்லாம் எடுக்கிற ஓகே. எல்லா நேரமும் அது ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்தா ஒருத்தர் செய்யற செயல் இன்னொருத்தால செய்ய முடியறது இல்ல. ஈவன் நமக்கே இன்னைக்கு ஒரு பத்து கிலோ வெயிட்டை தூக்கி வைக்கிறோம்னா நாளைக்கு நீ காலையில இருந்து சாப்பிடலப்ப விரதம், நீ தூக்கி வைனா வைக்க முடியுமா நம்மளால? முடியாது. அந்த செயல், இந்த பிராணன்கிறது வந்து சுவாசம் எல்லாம் இருந்தாலும் முக்கியமான பொருள் வந்து சக்தி சூட்சும சரீரத்துல. ஓகேங்களா? இப்போ கண்ணு வெளியில கண்ணு அழகா இருக்குது, ஆனா அவனுக்கு பார்வை இல்லை. ஏன் இல்லை? அந்த சக்தி இல்லை, அந்த பிராணனுடைய பார்வை சக்தி இல்லை. காது அழகா இருக்கு, இங்கெல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க ஜிமிக்கி மாதிரி வரிசையா போட்டிருப்பாங்க, நல்லா அழகா இருக்குது, ஆனா கேட்கக்கூடிய திறன் இல்லை. ஏன் இல்லை? அந்த சக்தி இல்லை. அப்போ இந்த பிராணன்லயே இவ்வளோ வேறுபாடு இருக்குதுல்ல. சில பேத்துக்கு டைஜஷன் ப்ராப்ளம் சொல்லிட்டு போறாங்க, அதுக்கு மாத்திரையை வாங்கிட்டு பண்றாங்க. அப்போ அது எல்லாமே என்ன செய்யுது, கூடி குறைஞ்சி மாறிக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய செயல்முறைகளும் மாறிட்டே இருக்கு. ஒரு நாள் பலசாலிங்கிறான், ஒரு நாள் எப்பா என்னால ஒண்ணுமே முடியலப்பா, எனக்கு நோயா இருக்கு, நான் போய் படுத்து தூங்கி எந்திக்கிறேன்னு சொல்லி சொல்றான். அப்ப இந்த மாதிரி கூடி குறைஞ்சிட்டு இருக்கிறது நம்மளா? யோசிச்சு பாருங்க. நமக்கு பிரச்சனை வரும், ஆஸ்மா பிரச்சனை வருது, எல்லா பிரச்சனையும் வரதான் செய்யுது. கண்ணு தெரியவே இல்லை. இப்போ நம்ம வேதாந்தத்தை கத்துக்கிட்டோம், கண்ணு தெரியல, அதுக்காண்டி அதை நம்மன்னு சொல்லிக்க முடியுமா? எனக்கு கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு இருக்க முடியுமா? ஏன்னா அது நாம கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சுல? க நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது நாம கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இந்த பிராணன் ஓகே தானா?
இந்த உதாரணம் இருக்கால, அவன் ரொம்ப பயங்கரமானவன். நம்ம பிறக்கும் போதே ஆரம்பிச்சிருவான், நீ என்ன வேணாலும் பேசு, நீ எப்படினாலும் இரு, நான் போறது போயிட்டே இருப்பேன்ருவான். அவன் இவன் போறதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சுக்கணும், கத்துக்கணும். அப்ப இதுவும் நமக்கு முக்கியம் தான். ஆனா அது நான் அல்ல. இந்த ரெண்டு தெளிவாயிச்சா? உடல் அழியக்கூடியது, அதுவும் நான் அல்ல. சுவாசம் அது பாட்டுக்கு மாறிட்டு இருக்கு, உதாரணம் நம்ம கேட்காமயே போயிருது. அப்போ அதுவுமே நம்ம சொல் பேச்சு கேட்கணும் தானே, இருக்குன்னா இருக்கணும், இருக்க மாட்டேங்குதே, வீட்டுல நம்மளே இருக்க மாட்டேங்கிறோம், அப்ப அது எப்படி இருக்கும் இல்லையா, அது பாட்டுக்கு போயிருது. சோ அதுவும் நம்ம என்ன இல்ல, நான் அல்ல. ஓகேங்களா? இது ரெண்டும் கிளியர் ஆயிட்டா எப்ப கேட்டாலும் இது இப்படிதான் இருக்கணும், இது நான் அல்ல, இது நான் அல்ல தான், அது யார் கேட்டாலும் மாத்தவே கூடாது. ஓகேங்களா? அடுத்தது வந்து மனோமயம். இவன் ரொம்ப பயங்கரமானவன், இவனையாவது பெசாட்டுக்கு விட்டுறலாம். இந்த பிராணனையாவது பெருசா நம்ம கவனிக்கவே மாட்டோம். இந்த உடல் வந்து அனாதி காலமா இருக்கிறதுனால சரி அப்படி இப்படி அலங்காரம் பண்ணிட்டு எதையோ ஒண்ணு பண்ணிடுவோம். ஆனா இவன் இருக்கானே ரொம்ப டேஞ்சரான ஃபெலோ. என்ன செய்வான் தெரியுமா? ஏதாவது ஒண்ணு நடந்தா போதும், எனக்கே நடந்த மாதிரி சோகமா கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு அச்சச்சோ எனக்கு இப்படி நடந்துட்டேமா. சரி அவன் அப்படிதான் துக்கமா இருக்கான் போல. நம்ம மறுநாள் வந்து பார்த்தா ஏதாச்சும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு ஜாலியா பொண்டாட்டி புள்ள கூட கார்ல போயிட்டு வர்றான். டேய் இவன் தானடா நேத்து ரொம்ப சோகமா இருந்தானடா, இவன் இப்படி போறானே அப்படின்னு பார்த்தா டக்குன்னு சேஞ்ச் ஆகுது. அறிவு வர வர உணர்வும் சேஞ்ச் ஆயிட்டே போகுது. இந்த உணர்வை நம்ம நினைச்சோம்னா நம்ம தொலைஞ்சோம், அவ்வளவுதான். புரியுதா? ஒரு சமயம் இப்ப ரெண்டு பேர் இருக்கிறான், அவன் ரொம்ப கோபக்காரன்பா, அவன் பக்கத்துல எல்லாம் போயிடாத, ஏதாச்சும் எக்கு தப்பா பேசினா ஒரே அறையா அரைஞ்சு விட்டுருவான் அப்படிங்கிறோம். சரி மறுநாள் அவன் அப்படித்தானே சொல்றான், போய் தான் பாப்போமே அப்படின்னு வடிவேலு மாதிரி நம்ம போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. போய் தான் பார்ப்போம்னு போறான், ஆனா நார்மலா பேசுறான். என்ன காரணம்? சூழ்நிலை மாறும்போது அறிவு உணரும் போது அந்த உணர்ச்சிகளும் மாறிட்டே இருக்குது. இப்போ இருட்டு இருக்குது, வெளிச்சம் இப்படி கூடவே வரும்போது இருள் இருக்குமா? அத மாதிரி உணர்வும் அறிவும் சேர்ந்தே வரும்போது ஒரு சமயம் இன்பமா இருக்கு, ஒரு சமயம் துன்பமா இருக்கு. ஈவன் இந்த கிளாஸை நான் இன்னும் ரெண்டு மணி நேரம் எடுத்தா நீங்க இருப்பீங்களா? தூங்கிடுவீங்க. இல்லைன்னா ஏதோ ஒண்ணு பிரச்சனையாகுதுப்பா, இவளை சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம வர்றோம்ல, அதுவுமே அப்படிதான். அதனால இந்த மனசு வந்து பொறாமப்படும், எல்லாம் படும், கோபப்படும், பயப்படும். முக்கியமா பயம், போட்டி, பொறாமை. இவன் என்னை விட கார் வாங்கிட்டான், அவன் என்னை விட கார் வாங்கிட்டான், அதனால அது சோகப்படும். இதெல்லாம் மாறிக்கிட்டே தானே இருக்கு. சரி கார் வாங்கினாலாச்சும் அமைதியா இருப்பானான்னு பார்த்தா அமைதியா இருப்பானா? அடுத்து அவன் ரெண்டு கார் வாங்கியிருக்கானா, நான் அதை விட பெஸ்ட் மாடல் என்ன செய்வேன், வெளிநாட்டுல இருந்து இறக்குவேன், அதுல நான் ரெண்டு ரவுண்டு சிவகார்த்திகேயன் மாதிரி போய் டீ கடையில நின்று ஹாய்ன்னு சொல்ற மாதிரி எப்படியாச்சும் ஒரு ஜாலியா ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிடணும்னு போய்கிட்டே இருக்கு. ஆசை முக்கியமா இருக்குது, அது திருப்தியே ஏற்படுத்தாது. இப்போ டைவர்ஸ்லாம் அதிகமா ஆகுதுல்ல, ஏன் அதிகமாகுது? மிந்தி கூட அப்படி இல்லை, ஆனா இப்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுன்னா திருப்தியே இல்லை.
ஒரு தடவை கல்யாணம் பண்றான், நாலாவது நாள் கழிச்சு பார்த்தா லேசா கேட்டாலே எப்பா இவனுக்கு நமக்கு ஆகாதுப்பா டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க மனோமயத்துல இருக்காங்க. அறிவா இருந்தா என்ன செய்வான், சரி இதுக்காண்டி பேசியிருக்கிறோம், உட்கார்ந்து பேசணும்னா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்ம நினைக்கணும்ல. அப்படி நினைக்கிறது இல்ல. மனோமயமா இருந்தாலே அது நாசம்தான். அதனால இன்னைக்கு நம்ம முடிவு எடுத்துக்கணும். இப்ப பேசுற உங்க வீட்டுக்கு போனா மட்டும் நீ சண்டை போடாம இருப்பியா அப்படின்னு உங்களுக்குள்ள தோணலாம், சண்டை போடுவேன். காலையில நான் பேச போறேங்க, போன் எடுக்குனா சார் எடுக்கவே இல்லை எங்க வீட்டுக்காரரு. என்னன்னு கேட்டா தூங்கிட்டு இருக்கேங்க, நான் பேசுனதே மறந்துட்டாரு. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வருங்கிறீங்க. போவேன், போய் செய்வேன், ஆனா அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அதோட முடிச்சிருவேன். அதுதான் முக்கியம். நீங்களும் வீட்டுல போய் கோவப்படுங்க. உங்களுக்கு வீட்டுல பண கஷ்டம் இருக்கா, அழுங்க. அது மனசோட இயல்பு. கண்ணுல இருந்து தண்ணி வருது இயற்கை. ஐஸை கூல் பண்ணா ஐஸ் கட்டியே தான் இருக்கும், ஹீட் பண்ணா என்ன செய்யும், கொதிக்க ஆரம்பிச்சிரும். அதை விட இது வந்து விதி, மாத்தவே முடியாது. நான் வேதாந்தம் படிச்சதுனால நான் கோவப்பட மாட்டேன் அப்படின்லாம் இருக்கவே முடியாது. கோவப்படுங்க, ஆனா சம்பந்தம் இல்லாத கோபமா வச்சுக்குங்க. துக்கப்படுங்க, அது வரதான் செய்யும். என் புள்ள படிக்க மாட்டேங்கி, மகளுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்கி, அது ஒழுங்கா இருக்க மாட்டேங்கின்னா கஷ்டம் இருக்கதான் செய்யும். அதை நம்மால மாத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே செய்ய முடியாது. அதனால இருக்கும், அனுபவிக்கீங்களா அனுபவிங்க. ஆனா அதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. அந்த துக்கம் நடக்கும்போது நான் இருக்கிறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்து சந்தோஷமா இருக்கும்போது நான் இருக்கிறேன், திருப்பி பிரச்சனை வரும்போது நான் இருக்கிறேன், எல்லா நேரமும் நான் இருக்கிறேன். அதனால இதுல என்ன மாற்றம் வந்தாலும் என்னை ஒண்ணும் செய்யாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இருந்துக்கும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கெட்ட ஆளு பகவானே நினைக்க, அவர் தான் அவர் நினைக்கிறாரு, ஆச்சாரியனே அவர் தான் நினைக்கிறாரு.
ஓகேவா? ம்
அப்ப எப்படி அவர் கெட்டவன்?
அவர் சம்மந்தப்படாம நினைக்கிறாரு. சம்மந்தப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆனா அவர் நான் அவரா இருக்க வாய்ப்பே இல்லையே, சம்பந்தமே பட மாட்டாரு. அதை அடுத்து சொல்றேன். ஓகேவா? ஓகே, இப்ப இது மூணு கிளியர் ஆயிட்டா? உடல் என்னைக்குமே அழியக்கூடியது, நமக்கு தேவையே இல்லை அது. பிராணனும் அதே மாதிரிதான். மனசு கொஞ்சம் பிரச்சனையானது. ஏன்னா ரொம்ப காலமா நம்ம வந்து கஷ்டப்படுறோம், எனக்கு கஷ்டம் இருக்கு, எனக்கு வண்டி இல்லை, நான் நடந்து வரேன், எங்க வீட்டுல பணம் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, ஏகப்பட்ட இல்லை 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 இல்லைன்னு இருந்துட்டே தான் இருக்கும். அது நமக்கு தேவையே இல்லைன்னு முடிச்சிடணும். ஓகேவா? சோ இந்த மனசும் நம்ம கிடையவே கிடையாது. சரி, இப்ப அடுத்தது விஞ்ஞானத்துக்கு போ, இந்த சைடு வருவோம். சரி, விஞ்ஞானம் வந்து அறிவா இருக்குது. நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளோ தெரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு எல்லாமே தெரியுமான்னு கேட்டா கஷ்டம்தான். இப்ப நான் நடத்திட்டு இருக்கேன்ல, இதை பத்தி தெரியுது, இதுல ஏதாவது திருஷ்டாந்தம் கேட்டா எனக்கே தெரியாது, நான் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன சொல்வேன், இருங்க நான் சுவாமிஜிட்ட மூத்த ஆச்சாரியர்கள்ட்ட கேட்டு நான் தெரிஞ்சுட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அதுவுமே நமக்கு முழுமை இல்லை. அப்போ நம்ம என்ன நினைச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் தெரியணுங்கிற அவசியமே இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதுல ஒரு நிறைவின்மை இருக்கதான் செய்யுது. நம்ம நிறைவா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
தெரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன தெரியணும்னா ஒன்னே ஒண்ணு, இது எதுவுமே நான் அல்லன்னு தெரிஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காவே என்ன செஞ்சிரும், நிறைவு தன்னால வந்துரும். இதுக்கு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம சுவாமிஜி சொன்னதுதான். சூரியன் வந்து கிழக்குல உதிக்குது, மேற்குல மறையுதுங்கிறது சின்ன வயசுல சொல்லி கொடுத்துட்டாங்க, அதையே சொல்லிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா டென்த் லெவன்த் டுவெல்த் வரும்போது அது அங்கதான்ப்பா இருக்குது, நம்ம பூமி சுழல்றதுனால இரவு பகல் மாறி மாறி வருதுங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி நட்சத்திரங்கள் நைட்ல அப்படியே மின்னிட்டு இருக்கு, ஆஹ் அங்க பாருங்க நைட்டு ஸ்டார்லாம் தெரியுதுன்னு சொல்றோம். பகல்ல பார்த்தா அது இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது இருக்குதா இல்லையா? பகல்லையும் இருக்கதான் செய்யுது. அது போக போக தான் இந்த அறிவு தெளிவுபடுத்துது. அதே மாதிரி நம்மளுடைய இந்த ஆசையும் நிறைவின்மையும் அறியாமையும் நம்ம குருவோட போதனை மூலமா அறிய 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 அவித்யா அப்படியே அவிழ்ந்துட்டு போயிரும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன அறிவு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்மளா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்படி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்குள்ள போட்டி வருமா? அவர் பெரிய ஆளு, அவர் எல்லாம் சொல்றாரு, நான் இன்னைக்குதான் முத நாள் சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிற இருக்குமா? அந்த இருப்பு எப்படி இருக்கணும்னா தற்காலிகமா இருக்கணும். அவங்க படிச்ச அளவுக்கு நம்மளும் போய் தெரிஞ்சு ஞானத்தை பெறணும். அதுல போட்டி இருக்கலாம், அதுவும் ஆரோக்கியமான போட்டியா தான் அது இருக்கும். அது வேற விதமா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த விஞ்ஞானம் நம்மளான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? கண்டிப்பா இல்ல. இந்த நாளையும் தெளிவச்ச ஒருவேளை இதுல ஏதாச்சும் குழப்பம் இருக்குதா? நான் படிச்சவங்கிறதுனால நான் அதுன்னு இருக்க முடியுமா? இருக்காது. அதுவுமே ஒரு நாள் பொழிஞ்சிரு. நல்லா படிச்சு நல்லா சம்பாதிச்சு இருக்கிறான், ஒரு தடவை அடிபட்டுருது அப்படின்னா மறந்துடுறான். என்னடா அவன் வீட்டுக்கு போகாம பக்கத்து வீட்டு குடிசைக்கு போறேன்னு கேட்டா அவனுக்கு அதுவே மறந்துருது, என்ன படிச்சோங்கிறதும் மறந்துருது. அப்ப அது மாறிட்டு தானே இருக்கு. அந்த மாறக்கூடியது நாம இல்ல. அப்போ நம்மளை தாண்டி எத்தனை பேர் படிச்சு பண்டிதர்கள் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுத்து நம்ம அவங்களுக்கு கூட சரிசமமா நினைக்கணும்னு இல்லாம நம்மளுடைய ஒரு ஆரோக்கியமான போட்டியா இந்த ஞானத்துல வச்சுக்கணும். இந்த நாளும் ஓகே ஆயிடுச்சு அவங்களுக்கு. உம் புத்தி அதுதான். உம் அந்த புத்திக்கே அதுதான் ஆஹ் சத்தம் கொடுக்குது. ஆஹ் புத்தியும் அதுதான். இங்க எப்படி நான் மனசு சொன்னனோ அத மாதிரி புத்தி தான் அறிவு. ஏன்னா அது நிச்சயிக்குதுல்ல, இதுவா அதுவான்னு கேட்கும்போது டே இதாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுது இல்ல, அதனால அது. இதுல ஏதாச்சும் இருக்கா? எப்ப கேட்டாலும் இந்த நாளும் நான் இல்லைங்கிற அறிவு இருந்துகிட்டே இருக்கும் நான் கேட்கும் போதும். சரி சரி, இதெல்லாம் ஜட பொருள் அது இது நான் இல்லைன்னு சொன்னியே, கடைசியா ஒண்ணு இருக்குது ஆனந்தமயமா. எப்போ நம்ம தூக்கத்துல இருக்கிறோம். தூக்கத்துல எப்படி இருக்கிறோம்? நான் ஏதும் நான் ஏதும் அறியாமல் ஆனந்தமா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றான். இதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம அப்ப இவ்வளவும் மாறிட்டு இருக்குப்பா, அதனால நீ இல்லைன்னு சொல்ற, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த ஆனந்தமயத்துல நல்ல ஆனந்தமா தானே இருக்கிறேன் தூங்கும்போது, அதை எப்படி நீ இல்லைன்னு சொல்லி சொல்லலாம்? கரெக்டா? ஆனா அந்த தூக்கத்திலையும் நான் ஏதும் அறியாமல் ஆனந்தமா இருக்கிறேங்கிறத ஒருத்தன் அறியறான் பாத்தீங்களா, அவன் தான் நம்ம. இது நம்மால அறியப்படக்கூடியதா மாறிடுது. நம்மால பார்க்கக்கூடிய இது எல்லாமே நமக்கு என்னது திருட்சயமா போயிருது. அப்போ கண்டிப்பா அது நம்மளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுலயும் சில சமயம் என்ன சொல்லுவான், நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், என் தூக்கத்துல முன்னாடி சண்டையை போட்டுட்டு எல்லாம் படுத்திருப்பான். அப்ப என்ன ஆகும் தூக்கத்துல, அது பத்தின கனவு வரும். பக்கத்துல ஒண்ணு ஒரே உத போய் உருண்டு போய் அங்க போய் விழுந்துடுறான். கரெக்டா? சில சமயம் நல்ல ஹரார் மூவியா பார்த்துட்டு குரூப்பா பார்த்துட்டு வந்து படுப்பாங்க. அப்ப என்ன ஆகுது, ஒரு திகிலூட்டும் கனவா வந்து படக்குன்னு எழுப்பி விட்டுருது. அப்ப அதுவுமே நமக்கு எப்படி இருக்கு, கூடி குறைஞ்சி மாறி ஏகப்பட்ட விஷயங்கள் அதுல இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்மளா எந்திரிச்சிருந்தோம்லாம், எந்திரிச்ச உடனே நம்ம தானே வெளியில வரோம். மறுபடியும் அடுத்தடுத்த அடுத்தடுத்த பிரச்சனை, நீ எந்திரிச்சிட்டியா நான் வரிசையா வாரேன் அப்படின்னு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துருது. கரெக்டா? அப்ப அதுவுமே நான் இல்ல, இது எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. அப்ப இந்த அஞ்சு தெரிஞ்சிடுச்சா, உடல் கண்டிப்பா நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ என்ன வேணாலும் இருந்து போ, அழகே இல்லாம கூட இருந்துட்டு போ, குண்டா இருந்துட்டு போ, என்ன வேணாலும் இருந்துட்டு போ, அது நான் இல்லவே இல்லை. பிராணனு நீ சக்தி உடையவனா இருந்தாலும் சரி, சக்தி இல்லாம இருந்தாலும் சரி, குருடனா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அதுவும் நான் இல்லவே இல்லை. மனோமயத்து ஆட்டோமேட்டிக்காவே நீ என்ன கவலைப்பட்டாலும் என்ன அது வரதான் செய்யும், போகதான் செய்யும். அதனால அதுவும் நான் இல்லை. இந்த அறிவும் ஆனந்தமயமும் நான் இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன அப்படின்னா எனதுங்கிற பிரச்சனை. இது எங்க இருந்து வருதுன்னா நம்ம கிட்டேயும் இருக்கு, பக்கத்துல உள்ளதுகிட்டயும் இருக்கு. இப்போ இதுல மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார் மோதிரம்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், ஏன் மோதிரம்னு சொல்லுவோம். பெண்ணு கேட்டா சொல்லுவோம். இதே இது வீட்டுல எடுத்துக்கிட்டோம்னா அங்க இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம், ஒரு தெருவுல ஒரு வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவனுக்கு பதறும், ஏன்னா அது நம்ம வீடா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போவான். இதே இது பக்கத்து வீடு எரிஞ்சு தூரத்துல தெரிஞ்சுட்டு நம்ம வீடு இல்லப்பா அப்படின்னா என்ன செய்வான், அப்படி ரிலாக்ஸ்டா போவான் இல்லையா? அத மாதிரிதான் நம்ம இந்த எனதுங்கிறதுல பற்று வந்துருது. இப்போ ஒரு குழந்தை, என்னோட குழந்தையே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா படிச்சு பிரைஸ் வாங்கும்போது ஏதோ நானே வாங்கின மாதிரி சந்தோஷம் இருக்கு. அது உண்மையா? இல்ல. அந்த குழந்தை இறந்தது ஏதோ பண்ணுச்சுன்னா நான் இருக்க தானே போறேன். அப்படியே நான் இருந்தாலும் இறந்து போனாலும் நான் இருக்க தானே போறேன். அப்ப எனதுங்கிறதுலயும் நாம கிடையாது. ஆனா எனதுன்னு எனது நம்ம நிறைய ஏத்தி வச்சிருக்கிறோம். எனது குழந்தை, எனது வீடு, என் புக்கு, என் பெண்ணு, என் குரு, என் அப்பா அம்மா அப்படின்னு நிறைய இருக்குது. அது எல்லாமே பற்று. பற்று இருந்தாலே நமக்கு என்னதுதான், துன்பம் தான். துன்பம் நம்மளா இப்பதானே பார்த்தோம், நம்ம எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இதுவும் கிடையாது. சரி, அப்ப இந்த இடத்துல இவ்வளோ மாற்றங்கள் இருக்குதுல்ல, இது தங்கமா இருக்குது, இதுல வந்து உடல்ல மாற்றம் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம். பிராணனு, மனசு, அறிவு, தூக்கம் எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்போ இது ரெண்டுத்துல யா யார் நானு? இது இருக்குமா இது இருக்குமா? நானே சொல்லிடுறேன், இதுதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, அப்போ இது நீ இல்லையா, இது நான் இல்லையா?
ஆஹ் அதுவும் நான் தான். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ரெண்டுமே தங்கத்தால ஆக்கப்பட்டிருக்கு, ரெண்டுமே ஆத்மாவால தான் ஆக்கப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மறக்க மறைக்கணும், வேண்டான்னு விடணும்னா என்ன ஞாபகத்துல வச்சுக்கணும்னா, எங்கும் அங்கும் இல்லாதபடி நீக்கமற நிறைஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமாவே ஆத்மாவா போயிரும். இப்போ இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுலையுமே இல்லை, இதுவும் நான் தான். ஏகப்பட்ட பிரச்சனை இதுல இருக்குது, இதுவும் நான் தானா எப்படி அப்படின்னா அதுக்கு இருப்பு கொடுக்கறதே இந்த ஆத்மா தான். ஆத்மா இருந்தாதான் நமக்கு இது எல்லாமே தெரியும். அதனால அந்த தங்கத்துக்கு மேல நடக்கக்கூடிய அந்த உடைவு, விழுறது, தேய்மானம், அதெல்லாம் மேல நடக்கக்கூடிய மாற்றம். அதுக்கும் தங்கத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? உடஞ்ச தங்கத்தை நீங்க தூக்கி போட்டுருவீங்களா? கொண்டாத உருக்கி வேற எதையாவது ஒண்ணு மாத்திரம் தானே. அந்த தங்கத்தோட தன்மை போகுதா? போகல. அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சொரூபம் என்னதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய வேண்டாம், எதுக்குமே கலக்கப்பட வேண்டாம். சோ இந்த எல்லாத்தையும் மறைச்சிட்டது இந்த நான் யாருங்கிறத கண்டுபிடிச்சாலே போதும். இது என்ன பிரச்சனைனா எல்லாத்து கூடயும் இருக்கு, ஆனா சம்பந்தமே படாம இருக்கு. துக்கம் வந்துச்சுன்னா துக்கப்படுறது மனசோட இயல்பு, ஆனா அது நானு கிடையாது. ஏன்னா சம்பந்தப்படாம அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்ப இந்த அஞ்சு திரையும் தெரிஞ்சிச்சா? அதை அவ்வளத்தையும் மறைச்சிட்டு இந்த தங்கத்தை தான் நம்ம தூக்கணும். இந்த நான் யாருங்கிறத தான் நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். அது பின் வரக்கூடிய ஆச்சாரியர்கள் அந்த நான் யாருங்கிறத சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் அவுட்லைன் கொடுத்துட்டேன். முன்னாடி வந்த நாங்க எல்லாத்தையுமே எல்லாம் கூட்டி பெருக்கி எல்லாம் நீட் பண்ணிட்டோம். பின் வரக்கூடிய ஆச்சாரியர்கள் என்ன செய்வாங்க, இதை குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சு நம்ம குருஜி கடைசியா வந்து தீபாரணா காட்டும் போது, இன்னைக்கு போகும்போது நம்ம எப்படி போனோம், நான் யாருங்கிற தெளிவோட தான் போகணும். அதை நீங்க எங்க போனாலும் என்ன நடந்தாலும் அது மாறவே மாறாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா பின் வரக்கூடிய ஆச்சாரியர்கள் எல்லாம் விளக்கிக்கோங்க. நன்றி.
சரி சாமி, இப்போ அஞ்சு கோஷமும் மாறுறதுனால தான் வந்து அது நான் இல்லை, உண்மையான ஆள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அந்த மாறுறதை வச்சுட்டு எப்படி எப்படி உண்மையான ஆள் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அது மாறினாலும் மாறாட்டினாலும் அது நம்ம கிடையாது. ஏன்னா அதுக்கு இருப்பு கொடுக்கறது தான் நம்ம.
அதான் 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 ஏன்னு கேட்குறேன். மாறுறதை வச்சுட்டு தான் நான் நான் இல்லை அப்படின்னு சொல்றீங்க, அதாவது உண்மை இல்லைன்னு சொல்றீங்க. ஆச்சுங்களா?
நம்ம இதை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு பின்னாடி வரவங்க தெளிவுபடுத்திட்டாங்கன்னா இதெல்லாம் ஏன் இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. இப்பவே நான் அதை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வரக்கூடிய டாபிக் அதுதான். இப்ப நான் வந்து திரைய விளக்கி விட்டுருக்கேன், அடுத்து வர்றவங்க இன்னும் கிளியர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமும் உங்களுக்கு அதுல டவுட் இருந்துச்சுன்னா இது கற்பகத்துக்கான கேள்வின்னு சொல்லுங்க, நான் வந்து சொல்றேன். என்னால முடியலன்னா மூத்தாச்சாரிகள் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. ஆஹ்
இன்னொரு திரை இருக்கு. மூணு திரையும் அவர் விளக்குவார்.
ஆஹ்
ஃபர்ஸ்ட் அன்னமய கோஷம். அன்னமய கோஷம் உடல் நம்ம இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டோம். உடல் ப- ப- புரிஞ்சுட்டா பாக்கி எல்லாமே சரியா போயிடுமே. இந்த உடல் என்ன?
அப்படி இருந்தாதான் பிரச்சனை இல்லையே சார். வீட்டுக்கு போறோம், துன்பப்படும் போது உடல் வந்து இப்ப கை வலிக்குதுன்னு சொல்றோம், ஆனா மனசு சோகமா உட்காந்து எந்த வேலையும் செய்யாம இருக்குமே. எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பா இருக்கு. அப்பனா நம்ம ஜாலியா இருக்கணும். கை தானே வலிக்குது, எல்லா வேலையும் செய்யணும். செய்யறோமா? இல்ல. ஏன்னா நம்ம மனசும் அதுல சம்பந்தப்பட்டு துக்கப்படுத்துது. அதனால எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணுதான் இருக்கும், எதுவுமே நான் அல்லங்கிற தெளிவு இருக்கணும். சரிங்க சார்.